இல்லை, இல்லை, சந்தோஷம் இல்லை. தமிழர் தான் தமிழருக்கு கொல்லி வைக்கிறேன்.
அந்த கண்ணீர்.
நான் நினைக்கிறேன் தமிழ் தேசியம் மட்டும் இனிமே யாரும் கதைக்க கூடாதுன்னு ஆசைப்படுறேன் நான்.
යන්න එපා, යන්න එපා, යන්න එපා, යන්න එපා. යන්න එපා. යන්න එපා. එහාට යන්න. යන්න එපා. ආවම පස්සේ බෑ.
அங்கே போய் கேட்போம். Thanks. இல்லை இல்லை, சந்தோஷம் இல்லை. அங்கே போய் கேட்போம். தமிழனை பொறுத்த வரைக்கும் பெரிய தோல்வி.
என்ன ரோஜி அழுகுறீங்களா?
அந்த கண்ணீர்.
சந்தோஷம் வார நினைக்கிறீங்க.
கவலையா வார மாதிரி தான் கிடையாது.
மூன்று இருந்தது ரட்சி உண்டாகிட்டாங்க.
இல்ல, don't worry, நீங்க போனாலும் எங்களை காணும்.
சந்தோஷம் வார நினைக்கிறீங்க.
கவலையா வார மாதிரி தான் கிடையாது.
மூன்று இருந்தது ரட்சி உண்டாகிட்டாங்க.
இல்ல, don't worry, நீங்க போனாலும் எங்களை காணும்.
என்னடா பெரும்பாலும் இப்போ இருக்க சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும் என்பிபி 3, வீடு 2 எங்களை கொண்டு வரக்கூடியதான் சான்ஸ் இருக்கு. எங்கள்கிட்ட ஒன்று கன்ஃபார்ம் இல்லை இல்லை இல்லை, அது என்ன ஃபைனலைஸ் பண்ணிலேக்கா. அது என்னென்றால்
வீணை கொண்டும் இல்லை என்ன சார்? இல்லை.
வீணை இல்லை, அங்கஜன் இல்லை, எல்லாம் போயிடணும். என்னென்னா நாங்கள் 3ல இருந்து நாங்கள் துருவத்தால் ஒன்று இறங்கிட்டோம். அதான் சரியான கவலையாக கிடக்கு. அந்த போஸ்டல் ஓட்டிங் எல்லாம் நான் நினைக்கிறேன் அந்த நேரம் தான் இப்போ லைவ் போனது. போய் லைவ் போன உடனே போஸ்டல் ஓட்டிங் எல்லாம் மாறிட்டு. சரி பரவாயில்ல பார்ப்போம்.
இதுதான் ஆரம்பம் இப்போதான்.
இல்லை இருந்தாலும் மட்டும் நான் 3 எதிர்பார்த்து கொண்டு வந்தேன்.
இல்லை, அது என்னதான்
என்னென்றால்
சார் ஃபுல்லா அறிவிக்கல என்ன?
இருந்தாலும் இது வந்து எங்களுக்கு வெற்றி தான்.
என்ன ஃபுல்லாக அறிவிக்கல, என்ன ஃபுல்லாக
என்ன சொல்லுங்க, நாங்கள் வந்து புதுசாக
நீங்க டிசைட் தாங்க வேணுங்க.
இல்லை, அது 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 கன்ஃபார்ம்
இதாண்டா
ஊசி டிசைட்
என்ன.
இல்ல, உங்களோட சீட் கன்ஃபார்ம் தானே?
பண்ணியாச்சு.
உங்களோட சீட் கன்ஃபார்ம் தானே?
டிசைட்
ஓ இந்த சீட் கன்ஃபார்ம்.
ம்
ஓ அது ஆனால் அந்த வீடு 2 போகுமா இது 3 போகுமாண்டு என்ன கன்ஃபார்ம் இல்லை.
ம் ம் ஆ ஆ ரைட்டு.
என்பிபி 3 போகுமாண்டு. ஏன்னா வீட்டுக்கும் என்பிபிக்கும் இடையில கேப் இல்லை.
அது போன சொல்றீங்க.
ஆ
வீடு நிக்குது இப்போ. ஆனா என்பிபி தான் கூட நிக்குது.
ஓகே.
ஸ்ரீதரன் ஐயாண்ட கிளிநொச்சி ஓட் வந்து வீட்டை தூக்கி வச்சிருக்கு.
ஆ
23,000 ஓட்.
ஆ ரைட்.
அது என்ன பொறுத்த வரைக்கும் சந்தோஷம்.
அது சரியோ, சந்தோஷம் தான்.
உண்மையை சொல்றேன் நான். அது என்ன பொறுத்த வரைக்கும் தமிழன் அங்க கிளிநொச்சியில மட்டும் நீட்டா வேலை இருக்கான்.
அது சரி, அது சரி.
ஆ
இல்லைண்ணா, கிளிநொச்சி அவரை விட்டு கூட.
கிளிநொச்சியில மட்டும் தமிழாக்கள் நீட்டா வேலை செஞ்சிருக்காங்க. அதை நான் இல்லை என்று சொல்ல மாட்டேன். எனக்கு அவரோட தனிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்க அந்த ஓட்டை நான் மதிக்கிறேன். அப்போ
இல்லை, அந்த வாக்கு உங்களுக்கு எவ்வளவு தாக்கத்தை செலுத்தி இருக்கு?
எனக்கு தாக்கத்தை செலுத்தினதுண்டா நான் உள்ள போனதுக்கு அந்த ஓட்டு தான் காரணம். சரியா?
ஆ ரைட்டு.
மேட்ச் படி பார்த்தீங்கன்னா அங்க அப்ப அங்கே வந்து சிறியரண்ட இந்த 23 ஓட் வந்திருக்காட்டி, 23,000 ஓட் வந்திருக்காட்டி என்பிபி 4 போயிருக்கும்.
ஓகே. ம் ம் ம்
மற்ற எல்லாம் கொஷனில் போயிருக்கும்.
டாக்டர் சாச்சர் தொகுதி எவ்வளோ அவங்களை விழுந்த ஒரு பாக்கம்
ஆ
சார்ஜர் நான் தான் பேசுறேன்.
6000 கூட இருக்குமா?
கொடிகாமம்
சார்ஜர் உடையும் எல்லாம் ஒன்று தான்.
எல்லாம் ஒன்று தான், ரெண்டும் ஒன்று தான்.
அதெல்லாம் அதெல்லாம் நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி வந்து அது
நான் 15,000 மேலே பார்த்தேன் நான்.
ஆ
இரண்டாவது தொகுதியா கிடைச்ச அதிக வாக்கு.
முதலாவது கூட நிற்கிற என்பிபி, ரெண்டாவது இப்போதைக்கு கூட நிற்கிறது வந்து வீடு, மூன்றாவது நிற்கிறோம் நாங்கள்.
ஓகே. வீடு. ஆ ரைட்.
ஓ நாங்கள் நிற்கிறோம் மூன்றாவது.
மூன்றாவது நாங்கள் நிற்கிறோம்.
எங்களுக்கும் மற்றாக்களும் கணக்கு கேப் இருக்குது
அப்ப யாழ்ப்பாணத்துல மூன்றாவது பெரிய கட்சியா உங்களோட கட்சி தான் இருக்குது.
இல்லையா? இப்போ மூன்றாவது பெரிய அடிச்சு இல்லைப்பா ரெண்டாவதுல நின்றது துருவத்தால இப்படி வந்துருங்க. சரியான கவலையா இருக்கு. நீ நினைக்கிற சந்தோஷமா ரெண்டு சீட் கிடைச்சிருந்து சரியான கவலையா வரும். இப்போ இருக்கிற எனக்கு என்ன பிரச்சனை? இப்போ ஒரு ரிக்வெஸ்ட் என்னென்றால், இப்போ வீட்டில் ரெண்டு பேரை போகிறோம், நாங்கள் கொண்டு நிற்கிறோம் மூன்று.
ம் ம்
அதுதான் தமிழன்டா கடைசி உயிரா ஞாபகம் வச்சுக்கொள்ளு.
இல்லை சார், ஒரு உங்களுக்கு வின் தானே ஊசி ஒன்று.
ஓ ஓ அதுதான் தமிழன்ட கடைசி ஹோப். இந்த மூன்றுமே நீ அடிபட்டு கொண்டு இருந்துச்சேன்டா ஒன்றுமே இல்லையா?
ம்
எனக்கு கொஞ்ச காலத்துல போச்சிங்க. நான் சிங்களம் படிவா கேட்பேன், நீங்களும் பழகி கொண்டீங்கன்னா சரி.
<laughs>
வீட்டை இருந்து கிளாஸுக்கு போனீங்கன்னா சரி. எல்லா தமிழருக்கும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு இதுதான், பிள்ளைகளுக்கு எல்லாத்தையும் சிங்களத்தை பழக்குங்க.
ம்
அவ்வளோதான் என்ன சொல்லுறேன்.
அவ்வளோதான்.
ஓ இல்லை, அவ்வளோதான்.
சிங்களம் தான் கூட மயமாக்க போறது இல்லடா.
இல்லை இல்லை, நீ என்ன 2-3 வருஷத்துல அப்படி தம்பி உங்க கோமதன்ட்டு கேட்பேன். அப்போ ஐயா அம்பா ஐயா ஓகே அந்த ஒன்று போய். மற்றது என்னடா முக்கியமான விஷயம் வடிவா சொல்றேன் கேள். ஃபோன் கொண்டு போயிடாது. நாங்கள் ஒருத்தருமே ஃபோன் கொண்டு போயிடாது.
ம் ம் ம்
கேண்டிடேட்ஸ் ஒருத்தருமே ஃபோன் கொண்டு போயிடாது. கேண்டிடேட்ஸில் ஒருத்தருமே கொண்டு போயிடாது. அந்த மீடியாவில் ஒன்று ரெண்டு பேருமே வச்சிருந்தது. அங்கே பார்த்தா அனுரண்டு ஆள் வந்து ஃபோனோட விசிக்கிட்டு இருக்கு. பெரிய கேம் அடிச்சேன்னா அந்த வீடியோ வரும் பாருங்க. அது சரியான கவலை என்னடா இப்போ அதுலேயே பயங்கர பயசண்டாடாப்பா.
ம்
நான் நினைக்கிறேன் இந்த தமிழ் தேசியம் மட்டும் இனிமே யாரும் கதைக்க கூடாது ஆசைப்படுறேன் நான். தமிழ் தேசியத்துக்கு எதிராக தான் இந்த முறை யாழ்ப்பாணம் வாக்கு போட்டு கிளிநொச்சி இப்போ நிற்குது. தலைவற்றிடம் தானே கிளிநொச்சி இப்போ நிற்குது. யாழ்ப்பாணம் வந்து தமிழ் தேசியத்துக்கு எதிராக தான் வாக்கு போட்டுருக்கு இந்த முறை.
இல்லை, அது உண்மை.
யாழ்ப்பாணம் தமிழ் தேசியத்தை, அதாவது தலைவர் வேண்டாம்.
அதுல இங்கேயே நிறைய பேர் அதை பற்றி கதைச்சது.
எனக்கு சரியான கவலை, பயங்கர கவலையோடாம சொல்றேன். தலைவர் வேண்டாம், 44,000 போராளிகள் வேண்டாம் என்றுதான்.
என்பிபி வந்து பெரிய கேப்ஸ்ல நிறைய நிறைய ஓட்ஸ்ல போயிருக்குது.
ஓ இங்கே
10,000 10,000.
ஓ அப்படி எதிர்பார்க்கிறேன் நான், சித்தனமா எதிர்பார்க்கிறேன்.
10,000, 25, 27,000.
ஓ 27,000 அப்படி பெரிய கேப்பில் போயிருக்கேன் என்றால் நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் தலைவரை சுத்தமாக மறந்துட்டோம்.
27,000. எங்களுக்குள்ள
அது சுத்தமாக மறந்துட்டோம். தலைவரை சுத்தமாக மறந்துட்டோம். தமிழ் தேசியத்தை யாழ்ப்பாணத்தாக்கள் சுத்தமாக மறந்துட்டோம். இயக்கம் பேர் 44,000 போய் துண்டு துண்டா வெடிச்சாங்க தானே, சுத்தமாக மறந்துட்டோம். அதான் எனக்கு கவலை. ஆனால் எனக்கு சந்தோஷம். நான் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் தெரியும் தானே உங்களுக்கு. ஸ்ரீதரன் வந்ததில் எனக்கு சரியான சந்தோஷம். அவர் தான் வருவேன் எதிர்பார்க்கிறேன். கிளிநொச்சி தானே. ரெண்டாவது நான் கெஸ் பண்ணுறேன் சுமந்திரன் ஐயா வருவேன். அவை இனியாவது திருந்தி தமிழ் தேசியத்தை காப்பாத்தினா தான் உண்டு. இல்லாட்டி நான் மட்டும்தான் அங்கே இருந்து இதாக காய்ச்சி கொண்டிருப்பேன். கணக்கு எடுக்க மாட்டாங்க. ஏனென்றால் என்பிபி காரன் மாதிரி ஒரு 85 85 வாக்கோட ஒன்று மட்டும் தமிழா எங்களோட யாழ்ப்பாணத்தில் சொல்கிறேன். நான் நல்ல வடிவாக சிங்களம் கதைப்பேன். நீங்களும் தேவை செய்து சிங்களம் எல்லாத்தையும் படிச்சு கொண்டீங்கன்னா நல்லா பிள்ளைகளுக்கும் சிங்களத்தை படிப்பிச்சீங்கன்னா
சார் எப்போ சார் உங்களோட சீட்டு டிசைட் ஆகும்?
இல்லை அது அதுக்கு
இல்ல, இன்னும் ஃபைனல்
டிசைட் தானே
100 95% என்ன ஃபைனலைஸ் ஆகல.
ஓட்ஸ் போட இல்லை. இப்போ தீ
எவ்வளோ ஆகும்?
பட் இல்லை எண்ணி நான் எண்ணி கணக்கு பார்த்துனாங்க. அதுபடி
விருப்ப அடிப்படையிலையோ?
போட்டுட்டாங்க.
விருப்ப வாக்கு பிரச்சனை வராது எங்களுக்கு இல்லை.
ஓ,
பார்ப்போம். சரி, வேற எங்க புரியல.
சார், 30 வருஷமா வின் பண்ணாத, 30 வருஷமா இருந்த கட்சியில எல்லாம் வின் பண்ணாத அளவுக்கு நீங்கள் வின் பண்ணி வந்து
இப்போ நீங்கள்
இல்லை, எனக்கு அது வெற்றி இல்லைடா. எந்த எப்படி நாங்கள் 3 பேருக்கு நின்று நாங்கள் அப்போ 3 பேருக்கு நின்று நாங்கள் சொல்லவா அந்த லைவ் அடிச்சு நான் கூட ஆண்டு ஒருத்தர் மயூரன் வந்து லைவ் அடிச்சான்.
3 சீட்டு எதிர்பார்க்கறது, 3 எதிர்பார்த்தோம்.
பெரிய அது அடுத்த புள்ளையா மச்சான், அதுல ஒரு டவுட்டும் இல்லை. மயூரன் வந்து லைவ் அடிச்சது. அதுக்கு அப்புறம் ரெண்டாவது இவளோட பர்சனல் அதான் தமிழ் கட்சியிலே தமிழுக்கு அடிச்சு, சரி இவளோட பர்சனல் இழுத்து வச்சு தமிழுக்கு
அதுதான் பிரச்சனை சார்.
அதுதான் அதுதான்
அடிச்சு கடைசியா எங்களை குத்தி நாங்க ரக்கி விட என்பிபி எங்க போய் நிக்குது. இப்ப வந்து உள்ள நின்று ஆடுறான் போனை. நான் போய் நான் அசிஸ்டன்ட் எலெக்ஷன் கமிஷன்ட்ட எந்த போனை 3 தரம் திருப்பி திருப்பி அனுப்பினீங்க, அங்க பேக் எல்லாம் திருப்பி அனுப்பினா ஞாபகம் இருக்காங்க. அங்க என்னென்ன போன் நிக்குதுன்னு சொல்ல நான் போனை காண முன்னுக்கு மேசையில வச்சுட்டு போன் பில் பண்றாரு, அவர் போனை காண இல்லையா? எப்படி இருக்கு? அப்ப இப்பவே உங்களுக்கு விளங்கணும். யாழ்ப்பாணம் சுத்தமா நான் நினைக்கிறேன் என்ன ஒரு 10 வருஷத்துல தனி අපි අපිටම ඕන වෙනවා තනිකර සිංහලෙන් කතා කරන්න. මට හොඳට කතා කරන්න පුළුවන්.
நீங்கள் இருக்கிறது அபிப்பிராயம்.
මට හොඳට ජීවත් වෙන්න පුළුවන්. අපේ මිනිස්සුත් මං හිතන්නේ සිංහල ඉගෙන ගත්තොත් හොඳයි කියලා මට හිතෙනවා.
நீங்க இடைக்கிடை சந்திச்சீங்கன்னா எங்களுக்கு சொல்லித்தாங்க.
ඔව් உங்களுக்கு யூடியூப்
இல்ல இது விளையாட்டா கதைக்க வேண்டிய விஷயம் இல்லை இது.
இல்ல உண்மையா தான்.
இல்ல அப்போ விளையாட்டு இல்ல. நான் எப்பயோ சொன்னான், நான் முதலே சொன்னான், நான் மட்டும் தான் என்பிபிக்கு சுட்டாள். சரிதானே? எல்லாரும் எனக்கு அடிச்சவ, எல்லாரும் என் இவள்ட பர்சனல் என்கொயரி, எந்த பர்சனல் என்கொயரி நான் கதைக்கிற வசனங்களையும் பிள்ளையா விட்டு தமிழரே, அதான் சொன்னேன், தமிழர் தான் தமிழர் கொல்லி வைக்கிறேன். கொல்லி வச்சுட்டோம், தமிழ் தேசியத்தை கொல்லி வச்சுட்டோம். இனி இந்த மாவீர தினம் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் கொண்டாடுங்க ப்ளீஸ். அவங்க கிளிநொச்சியில கொண்டாடிட்டு நிம்மதியா இருக்குது. யாழ்ப்பாணத்தை தயவு செய்து மாவீர தினம் கொண்டாடிங்க, கொண்டாட வேண்டாம், ஒன்றுமே கொண்டாட வேண்டாம். அவங்க கிளிநொச்சியில கொண்டாடிட்டு அவ்வளவு சரியான கவலையோட தான் சொல்றேன்டாப்பா. என்பிபிக்கு அள்ளி அள்ளி போட்டு வச்சிருக்காங்க 8,000 10,000 உண்டு. தமிழ் கட்சியில் முழுக்க 2,000 1000 உண்டு கிடக்கு. அது எந்த தமிழ் கட்சியா இருந்தா 2,000 1000 800 300 ரெண்டு இருக்கு. அப்படி ஒரு நாளுக்கு போயிருக்கூடாது. இனவாதம் கதைக்கல. ஆனா எங்களோட தேசிய மன்றம் மறக்கக்கூடாது. நீங்கள் இருக்கிறதுக்குள்ள ஒரு நல்ல தமிழ் கட்சியை பார்த்து போட்டுக்கணும். அதான் எந்த பாலிசி. என்ன பிடிக்கலேண்டா, ஸ்ரீதரனை பிடிக்கலேண்டா, சுமந்திரனை பிடிக்கலேண்டா, வேற ஒரு ஆளை பிடிச்சி போட்டுக்கணும். உங்களுக்கு யாராவது தமிழனை பார்த்து போட்டுக்கணும். ஏன்னா நான் இது வரைக்கும் மைத்திரியோ அல்லது இப்போ கோத்தாவோ நாங்கள் சுவருக்கு பெயிண்ட் அடிச்சு யாருமோ ஒன்றுமே செய்ததில்லை. இன்னொரு 3 வருஷம் கழிச்சு இந்த வீடியோ நீங்கள் திருப்பி எடுத்து பாருங்க. நான் மடியாக சிங்களம் கேட்பேன். உங்களை பொறுத்து தமிழ் மக்களுக்கு, யாழ்ப்பாணத்து மக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து எக்ஸ்ட்ராவா சிங்கள பாடத்தையும் படிச்சீங்கன்னா நல்லா. வேற இல்லை, அது நடக்கும், 100 வீதம் அது நடக்கும். ரெண்டாயிரம் பாருங்க.
அதிகளவாக என்பிபிக்கு ஓட்டு போட்ட வந்து இளைஞர்கள்னு சொல்லி நம்ம அந்த இளைஞர் காரணம் வந்து தேசியத்தை படிவாங்க அந்த மாதிரி தலைவர் கடத்தையில
ஓ இல்லடா, 2002 பிறந்ததுக்கு 8 வயசுல தலைவரை பற்றி என்னன்னு தெரியும். அவள் 98 பிறந்தவள், அவளுக்கே வடிவா தெரியாது.
கடத்தாதான் காரணம்னு சொல்லி அதுக்கு
ஓ அதுதானே இப்போ ரீசன். இப்போ எங்களை அரசியலை அழிச்சிட்டாங்க. இளம்படியல் முழுக்க குடுவும் கஞ்சாவும் அதெல்லாம் முழுக்க போயிட்டானுகள். அவங்களுக்கு இப்போ இந்த கேஸ்கள்லேருந்து வெளியால வரணும், இந்த கேஸ்லேருந்து வெளியால வரணும், குடு கஞ்சாவை அழிக்கணும். அப்போ அவன் நினைச்சாங்க இவர் அன்றம் வந்தா குடு கஞ்சா அழி வேண்டும். எனக்குன்னா அந்த நம்பிக்கை எல்லாம் இல்லையா. இப்போ அவன் அங்க நின்று போலீசார் ஆடுற ஆட்டமும் போலீசார தொனியும் அவர் கயக்கிற விதமும் நான் நினைக்கிறேன் இன்னொரு 10 வருஷத்துக்கு பிறகு
சரி, இதை பற்றி கேட்கணும். நேற்றைக்கு ஒரு சம்பவம் நடந்தது, என்ன அது?
ஓ அதே மாதிரி தான் பேர் தமிழ் ஆமியை எடுத்து விட்டுருக்கீங்க.
ஓகே
இதை கொண்டு இதை பாச காட்டினான்.
ஓகே.
அது எங்கிட்ட படிச்சா நாங்கள் யாழ்ப்பாணத்தாக்கள் கணக்கு படிச்சாக்கள் தானே. பாச காட்டினான். இவள்ட பாசையும் பார்த்துட்டு அதுல பின்னுக்கு எழுதியிருக்கு ஐடென்டி கார்டு 98.
ம்
இதுல இந்திய பார்த்துட்டு ராமநாதன் இங்கிலீஷ் வாசிக்க தெரியாதானே இப்போ. அப்ப இந்திய பார்த்துட்டு 86 பார்த்துட்டு நம்பர் பிள்ளை என்றான். இந்த இது இது 92 எழுதி கிடைக்குது, 88 நம்பர் பிள்ளை, 86 நம்பர் பிள்ளை. நான் சொன்னேன், டேய் இது வந்து அவார்டேடா, இது என்டேடா, என்னன்றா நம்பர் பிள்ளை ஆகுமெண்டு டே என்று திருப்பி காய் கவலிக்கிட்டான் போடாண்டு. அது யாழ்ப்பாணத்துல இருந்து இதே தலைவர் என்று சொன்னமோ ஏதோ தேசியம் என்று சொன்னமோ அதே வளர்த்த இடத்துல இருந்து வந்த யாழ்ப்பாணத்தை ஆமி, உங்களுக்கு தமிழ் விலங்கு ஆமி, யாழ்ப்பாணத்தை ஆமி. இப்ப நான் எப்படியோ தெரியும் நான் போறேன் உள்ளுக்கண்டு எம்பியா போறேன். இப்பவே அவன் ஒரு பிசி கான்ஸ்டபிளும் இல்லை, அதே கீழாள் என்னே போடான்றான்டா. அப்ப என்ன சரியா மெனக்கவலையில சொல்றேன். நான் நினைக்கிறேன் இந்த தேசிய புலம்பெயர்ல இருக்கிறார்களும் வடிவா யோசிக்கணும் இதை பற்றி. நான் நினைக்கிறேன் ஒரு 5 years 10 years தான் மேக்சிமமா. அது பிறகு நாங்கள் சுத்த சிங்களம் காய்ப்போம். அது 100% ஒரு டவுட் இல்லை எனக்கு. சிங்களம் படிச்சு வச்சிருக்கிற பிள்ளை இல்லை, நாங்கள் எங்களும் நாங்கள் மறக்கக்கூடாது. சுத்த சிங்களம் காய்ப்போம் நினைக்கிறோம். இப்பவே இப்படி போலீஸ்காரன் அப்படி வேண்டா நான் நினைக்கல. அடுத்து ஆனால் நாங்கள் கயந்திரமா இருந்த மாதிரி இப்படி கையில் இடுக்கில தூக்கிக்கொண்டு எல்லாம் போய் இல்லை அப்படிலாம் செய்ய மாட்டேன். நான் எந்த வாரில் சுதந்திரமா இருப்பேன். பாப்போம் என்ன நடக்குது. ஆனால் நீங்கள் இப்பவும் அந்த வாரம் அந்த இவர் இருக்கிறார் தானே, யார் வீட்டுல இருந்து 2 வருது இல்லை, அந்த வீட்டுல இருந்து 2 என்னோட ஒண்டா சேர்ந்து நிற்க மாட்டேன்.
ம்
நான் ஒரு ஜூனியர் படியன், அரசியல் ஒன்றும் தெரியாது என்று ஏற்றுக்கொண்டு என்னையும் கூட்டிக் கொண்டு போவினமா இருந்தால் ஒரு குரலா இருக்கும். ஆனா அங்கேயும் போய் இப்ப திருப்பியும் இந்த பார் சரி திருப்பி பார் வேலையை செய்யத்தான் செய்யும். சுதந்திரம் சுத்தமாக தான் செய்யத்தான் செய்யும். அண்ணே அது இவ்வளோ பழகிட்டு அவங்களுக்கு அவன் செய்தான். எனக்கு சரியான கவலையா இருக்கு. இப்ப தனியாக நிக்க போறோம்டா. அப்ப வேற ஒருத்தருமே இல்லை. பார்லிமெண்ட்ல தனியாக இருந்து கத்த போறோம், வேற ஒருத்தருமே இல்லை.
ரவராஜ் ஐயா மாதிரி, ரவராஜ் ஐயா மாதிரி.
ஓ தனியாக இருந்து கத்த போறோம், ஒருத்தருமே இல்லை. இப்போ
லைவ் உடனே
131 போட்டு எடுத்தா நீங்க மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்கோம். எங்களுக்கு உங்களுக்கு வித்தியாசம் 131 போட்டு,
27 155 8 8
131 போட்டு வந்திருந்தா மூன்றாவது இடத்துக்கு வந்துருக்கோம்.
வந்துருக்கு. பாப்போம் என்ன நடக்கும்.
சிங்களமயமாக்கினா நம்ம எதிர்ப்புகள் எப்படி இருக்கும்?
எல்லாரும் சிங்கள படிக்கணும் யாழ்ப்பாணத்தாக்களே ஓட் போட்டா பிறகு நான் மட்டும் பேசி என்னடா, நான் மட்டும் டவர்ல வரைக்கும் கத்து நிற்கிறதாடா, நானும் பேச வாய மூடி கொண்டு தான் இருக்கணும். இவ்வளோ நாளும் ஏதோ கொஞ்சம் சனம் எனக்கு அதில் ஓட் போட்டது, நான் அதுக்காண்டி யோசிக்கிறேன் என்ன செய்யணும்னு தெரியாம. ஆனால் ஜஃப்னா ஆக்கள் எங்கட யாழ்ப்பாணத்தாக்கள் முழுக்க முழுக்க என்பிபிக்கு போட்டிருக்கணும். நாங்கள் படிச்சாக்கள், நாங்கள் தான் புத்திஜீவி எல்லாம் சொல்லிக் கொள்றோம். பாப்போம், இனி இதுக்கு மேலே போய் சொல்ல தெரியல எனக்கு. சரியான கவலை, சரியா இல்லை நினைச்சு எம்பி போஸ்ட் கிடைச்சி தானே சரியா சந்தோஷமா வேற விசில் அடிச்சுட்டு வேற வேண்டும்.
சார் ப்ளீஸ் கைந்துரமே சார் கிடைக்கலையோ?
ஆ
கைந்துரமே இல்லையோ?
இல்லை, அது விருப்பம் இல்லை.
சொல்லி கொண்டு போறோம்.
அது என்ன ஃபுல்லாக வேற இல்லை,
சைக்கிள் கொண்டு சொல்லி கொண்டு வரணும்.
சார் நீங்க சொல்லுவாங்க யாருக்கு கிடைச்சது?
என்ன ஃபுல்லாக வேற இல்லை. ஆ இப்போதைக்கு இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் 3 என்பிபியும் 2 வீடும் ஒன்றும் கண்டையும் பெறும்
சைக்கிள் சொல்லி ஓ ஓ அடுத்தது
என்னங்க ரெண்டு வீடு இவ்வளவு நேரம் ரெண்டு வீடு வேற இல்லையே டாக்டர்?
எதிர்பார்க்குறேன் நான். ஆ இல்லைண்டா அண்ணே, அந்த என்பிபிக்கும் வீட்டுக்கும் இடையில இருக்கிற அந்த கெப்பை வந்து இன்னும் கெஸ் பண்ணிடலாம் கிடக்கு.
ரெண்டு வீடு வேற இல்லையே.
என்ன ஃபைனலாக வரையில தானே. அது ஒரு சீட்டுக்கு 30,000 ரூபா, அது கொஞ்சம் கணக்கு. ஒரு சீட்டுக்கு 30,000 அந்த 30,000 கெப் இருக்கணும். 2க்கும் 3க்கும், அதாவது வீட்டுக்கும் என்பிபிக்கும் ஒரு சீட் வித்தியாசம் பாருது. அப்படி வித்தியாசம் இல்லை அங்கே. 30,000 ஒரு சீட்டுக்குரிய வித்தியாசம் அங்கே இல்லை. அதால என்பிபிக்கு 2 தான் வரும், போனஸ் ஒன்று வரும். வீட்டுக்கு 2 வரும்னு நினைக்கிறேன். வந்தா போனஸ் ஒன்றும் இல்லை தானே. அடுத்து இன்னொரு ஓ எங்கட சீட்டு ஓ அது பிரச்சனை.
இல்லை, எங்களோட சீட்டு உறுதி தானே சார்? எங்களோட சீட்
உங்களோட விருப்ப வாக்கு என்ன சார்?
ஆ இல்லை, என்ன தான் எண்ணுவாங்க.
உங்களோட விருப்பம் எல்லாம் நீங்க என்ன தேவையில்லை நினைக்கிறீங்க.
இப்போ எங்கட சீட் என்ன போயிருக்க போய் பார்ப்போம். என்ன ஃபுல்லாக வரையில, 100 வீதமான வரையில. இப்போ இருக்கிற கணக்கும்படி எங்கண்ட இனி வந்தே மாறுதோ இல்லையா.
உங்களோட மற்ற வேட்பாளர் மயூரனுக்கு பாஸ் தரையில உள்ள கோயில கவலைப்பட்டு கொண்டு போனோம்.
வந்து அங்கே முதுகுல ஊத்து ஊத்த ஊற்றி 3 பேர் இருந்த கொண்டு வந்து உண்டாக்கி வச்சிருக்கேன். இந்த பாஸ் கொண்டு இதை கொடுத்துடுங்க. இந்த மாற்றி எழுதி வச்சிருக்கேன், இந்த பேரை ஒட்டி மாற்றி எழுதி வச்சிருக்காங்க, கொண்டு போய் எல்லாரையும் முதுகுல ஊற்றி பெங்கலையை குத்தி 3 சீட்ல இருந்த கொண்டு வந்து ஒரு சீட்ல வச்சிருக்கிறேன். பிறகு வேற என்ன வேணும்?
கிருஷ்ணா வந்திருக்கார்,
அவள்கிட்ட கொடுத்துருவாங்க. மற்ற பாஸ் அவள்கிட்ட பாஸ்.
அவர் என்ன சார்?
அவரும் வந்திருந்துருக்கார். நான் அவரை திட்டி
அவரே வந்து
பாஸ் அப்போது இல்லை கொடுப்போம்.
அனுப்பினேன்.
எப்படிப்பட்ட துரோகிகள் தமிழன் தமிழன்டா அப்படி கேவலமான தமிழன் நாங்கள்.
வா, நம்ம எல்லாரும் நாம வா.
அது ஒரு டவுட்டும் இல்லை. சரி, நான் 3 சீட் வேற மண்ணாச்சு கொண்டு நான்.
அதுதான் சார்.
சார்.
அப்ப இனி நீங்க போய் என்ன சார் செய்ய போறீங்க?
நிறைய விமர்சனங்களை தாண்டி வந்துக்கிறீங்க. தமிழ் மக்களுக்கு என்ன செய்வீங்க?
சார் நீங்க போய் என்ன செய்ய போறீங்க?
நான் நானாவே இருப்பேன்டா. இப்பவும் போலீஸ்காரோட அடிபட்டு தான் பாரு.
தமிழ் மக்களுக்கு நீங்கள் என்ன எப்பவும் நல்ல செய்ய, நான் உங்களோட பின்னாலே இருப்போம் சார்.
நான் நானாவே இருப்பேன். நான் செத்தாலும் மாற மாட்டேன். ஆனா இப்ப யாழ்ப்பாண ஆக்கள் தமிழ் தேசியம் என்றதை கேள்விக்குறிய ஆக்கிட்டான். அதாவது இப்ப தலைவரும் வேண்டாம், இதுவும் வேண்டாம் என்று ஓட் போட்டுட்டோம். அதுதான் நடந்திருக்கு.
நீங்களும் என்பிபியோட போய் அரசமைப்பு செய்வீங்களோ அமைச்சராவீங்களோ?
எம்பியோட சேர மாட்டேன்.
அப்படி போய் போய் சேர வேண்டி வந்த அளவு நான் போனோம். எனக்கு 100% சொல்ல தெரியல. ஆனா பெரும்பாலும் நான் நினைக்கிறேன் இப்ப இருக்கிற அராஜகமான என்பிபி என்ன போக மாட்டேன்னு நினைக்கிறேன். அங்க போய் கழிச்சு பார்ப்பேன் அவையோட ஃபர்ஸ்டா என்ன அவை என்ன மென்டாலிட்டியில இருக்கணும். இப்ப இங்க இருக்கிற ஆட்கள் இப்ப கொடியடி பறக்கணும். 3 பேரும் போனை கொண்டு பொக்கல்ல வச்சிருக்காங்க, போலீஸ்காரன் பார்த்துட்டு இருக்கான். ஆனா நாங்கள் பேக் எல்லாத்தையும் எங்கள்ட்ட பறிச்சு தான் விட்டது. 3 எல்லா செக் பாயிண்ட்லையும் போய் அதால வர வேண்டாம், இதால வா, இதால வர வேண்டாம், இதுல வாண்டி, இதுல கார் பார்க் பண்ணதுக்கு ஒரு போலீஸ்காரர் அடிபட்டு பிரச்சனை பட்டு அதுல இருக்கிற கார் இடன்னு சொல்லி அப்படி மேக்சிமம் அடிபட்டு தான் உள்ளுக்குள்ள வந்து நாங்கள். ஆனா அவங்க காரை கொண்டு வந்து அங்க பார்க் பண்ணிட்டு போனோட தான் இங்கே போறாங்க. வேண்டா இன்னைக்கு உங்களுக்கு விளங்கணும்.
பார்லிமெண்ட்ல போய் என்ன செய்ய முடியும்?
பார்லிமெண்ட்ல இப்போ ஒரு சீட்டை வச்சோன்னு என்ன செய்யலாம்னு யோசிச்சு பாரு. தமிழாக்கள் தந்திருக்கிற வாக்கு ஒரே ஒரு சீட்டுக்கு.
நீங்கள் போற தமிழ் ஆக்கள் என்பிபியை தவிர யாழ் மாவட்டத்திலிருந்து போற
வார மற்ற 3 பேரும் தங்களோட வளமையான மற்ற 2 பேரும் வளமையான வேலை செய்தாப்போ நான் நானாவே இருப்பேன், அவ்வளவுதான். ஒரு குரல் மட்டும் கேட்கும் பார்லிமெண்ட்ல 225 தமிழ் தேசியத்தை பற்றி ஒரு குரல் மட்டும் கேட்கும் உங்களுக்கு.
இவ்வளவு காலம் இருந்தும் காய்ச்சி ஒரு ஆள் 2 பேர்.
அதுதான் திருப்பி ரிப்பீட் ஆகுது, அதே தான் ரிப்பீட் ஆகுது.
அவர் கதைப்பார், எங்களுக்கான தமிழ் மக்களுக்கான கதைப்பார்,
நான் நானா தான் இருப்பேன், அதுல எந்த டவுட்டும் வேண்டாம்.
நீங்களா இருப்பீங்கன்னா என்ன எங்களை தேசியத்தை வள
தேசியம் தேசியம் தான்.
நான் தேசியத்தை பாதிதான் இருப்பேன், அதுல எந்த டவுட்டும் வேண்டாம். எந்த 20ல 25 வழக்கு வந்து உள்ள அடிச்சு போட்டாங்க. எப்படியும் இருக்கிற வழக்கெல்லாம் வழக்கு
தமிழர் ரீதியா என்ன தீர்வை முன்வைப்பீங்க?
தமிழர் ரீதியா ஒன்றுமே வைக்கல ராசா. இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் தமிழ் சொல்லிக்கான எங்களுக்கு தேசியம் வேண்டாம், எங்களுக்கு முள்ளிவாய்க்கால்
கிழக்குல இருந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு தான் சீட் கூட கிடைக்கும்.
ஓகே ஓகே அண்ணா. ஆனா இப்ப
கிழக்குல இங்க யார் வந்திருக்கு? இப்ப
நீங்க என்ன பாக்கலையா?
நாலு நாலு வீடு வந்துடுது.
4 வீடு வந்துருக்கு.
அப்படியா?
ஓ, வெட்டிக்கிலோ மூன்று
கிழக்கன் முழுக்க
நான் உள்ளுக்கு நல்லபடியா போன் ஒன்றும் இல்லை தானே பாக்கல.
அவங்க, அம்பாறு அவங்க, வெட்டிக்கிலோ அவங்க,
நீங்க அவையோட எல்லாம் சேர்ந்து ஒரே அணியா வேலை செய்யலாம் தானே?
ரெண்டா கிழக்கோட சேர்ந்திருந்து வேலைறான்.
வடகிழக்கு மட்டும்தான்.
வடக்கும் கிழக்கும் தானே தலைவர் கொள்கை.
ஓ அது ஓ ரெண்டா கிழக்குல இருக்கிறார்கள் வியாழேந்திரன் தெரியும் தானே போன முறை என்ன செஞ்சு வரேன்.
வியாழேந்திரன் ஏற்கனவே அவுட்.
அவர் இல்ல, அவர் அவுட், அவர் அவுட், ஏற்கனவே அவுட்.
அவர் நீங்கள் அந்த அப்டேட்டே இல்லாம இருக்கிறீங்க அவ்வளவு.
ஓ இப்ப யார் வந்திருக்கிறாரு கெஸ்ட் பண்றீங்க? எனக்கு தெரியாது.
சாணக்கியன் வந்து
வியாழேந்திரன் போட்டியிலேயே இல்லை.
ஓ
சாணக்கியன்
வேற மற்ற அந்த விருப்பாக என்ன இல்லை தானே.
மற்றது யாரா தெரியாது.
இனி அப்ப அவ எப்படி மாற முடியும் தெரியும். நான் நானாவே இருப்பேன். அவ தமிழ் தேசியத்தை சும்மா கத்தி போட்டு அங்கிருந்து புண்ணாக கொண்டு வந்து போட்டு இங்க பொலிகண்டி வரைக்கும் அந்த வேலையிலே போக மாட்டேன் நான். சரிதானே? தமிழ் தேசியம் கதைக்கணும், ஒழுங்கான தமிழ் தேசியம் கதைப்போம். அப்படி இல்லாட்டி நான் மட்டும் கதைக்கிறேன், அவை பேசாம இருக்க சொல்லுங்க.
இல்ல, என்ன தீர்வை முன்வைப்பீங்களான்னு தானே டாக்டர்.
ஐயோ அப்ப இப்ப தீர்வண்ட கதைக்கே இடமில்ல.
13+
யாழ்ப்பாணத்து தனம் கிளியரா வாக்கு போட்டிருக்குது. எங்களுக்கு என்பிபி தான் ஒரே ஒரு இதண்டு
யாழ்ப்பாணத்தை மக்கள் மட்டும் தமிழர்கள் இல்ல தானே அண்ணா?
ஊழலுக்கு
ஓ அது சரியா.
இல்லைன்னா தமிழர் அப்ப எல்லாருக்காக நீங்க குரல் கொடுக்கத்தானே வேணும்.
இப்ப மலையகங்களுக்கு கதைக்கலுமோ? கதைக்கலாது. கிழக்குல இருக்கிறார்கள் எப்படி மாறினோம் தெரியாது தானே.
80,000 போட்டை வச்சுக்கொண்டு யாழ்ப்பாண மக்கள்கிட்ட போட்டு அவ்வளவு சொல்லலாம் தானே.
இல்லையா 6 லட்சம் போட்டேன், என்ன 50,000 போட்டேன்றீங்க?
80,000 தானே என்பிபிக்கு இப்ப வரைக்கும் கிடைச்சிருக்கு.
எங்க எங்க என்பிபிக்கா ரெண்டாயிரம் 3 சீட்டு இல்லை பார்க்கணும் நாங்க.
சீட் வேற என்ன, ஆனா 80,000 விட மிச்சம் எல்லாம் தமிழ் அரசியல் தானே போட்டு.
எப்படி அது 2 லட்சம் போடாம இல்லை இருக்கு. அது வாழ்க்கையில போடாது அந்த சீட்டு.
2,50,000 போடையில.
அது வாழ்க்கையில போடாது. அது என்ன நடந்தாலும் அப்படியே இருக்கும். குண்டு வந்து தலையில விழுந்தாலும் தட்டி போட்டிருக்கும்.
இல்ல சார், நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு ஓட் போட்ட ஆக்களுக்கு தமிழ் மக்களை காய் பண்ண சொல்லுங்க, அதை மட்டும் சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
ஓ அது 100 அதுதான் தெளிவா சொல்லிக்கிறேனே.
நீங்க உங்களை ஓட் போட்ட ஆக்களுக்கு காய் பண்ண சொல்லுங்க.
நான் எனக்கு போட்ட தமிழன் ஒரு தமிழன்டாலும் தமிழனுக்கானே தமிழனா இருப்பேன் நான்.
என்ன கதைப்பீங்க?
ஆனா கவலையில தான் இதை சொல்
13+ அல்லது 13 6%?
இல்ல இல்ல, அதெல்லாம் பேச டிசைட் பண்ணுவோம்.
அண்ணே அது அவன் இப்ப புது அரசியலமைப்பு சட்டம் கொண்டு போறான்னு சொல்றான். அதுல முழு 100 சிங்கள மாத்தான் இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்ப நான் மட்டும் தானே இங்க
சுத்து மாத்து பின்கதவால வருமா வராதா? சுத்து மாத்து பின்கதவால வருமா வராதா?
அது வேற அது 100 பேரும் வரும் வரும் வரும்
வருவோம் நான் நினைக்கிறோம்.
அப்ப ஒன்று நீங்க போய் கதைக்க ஒண்ணு உங்களே விடாது.
ஒன்றும் செய்யல. அதுதான் இப்ப கவலையோட வரேன். நீங்க நினைச்சிருக்கீங்களா எம்பியா வின் பண்ணி வெளியே பாருன்ட்டு? கவலையோட தான் பாருங்க. வெளியில இருந்து அவ்வளவு பேர் கத்தி குளறி ஒவ்வொருத்தரும் இருப்பு சாப்பிடாம இல்லாம செய்ய எங்கண்டாக்கள்
உங்களோட கஜேந்திரகுமார் வந்தா கூட ஏதாவது செய்யலாம்.
டாக்டர், உங்களை மாதிரி படிச்சாக்கள் தனிச்சிறங்கினபடியே தான் இன்றைக்கு தேசியம் இல்லாம போனது. இப்ப நான் கேட்கிறேன், இப்ப சுயேட்சையா கணக்க வந்து எங்கட பாரம்பரிய கட்சி.
தனிச்சிறங்க எப்படி? ஓ அண்ணன், நான் வந்தபடியா தான் ஒருத்தர் வந்து காய்ச்சி கொண்டிருக்கேன்.
இல்ல, நான் உங்களை குறை சொல்லல. இப்ப நீங்க சொல்றீங்க தேசியம் இல்ல, நீங்க தேசியம் சொல்றீங்க, தேசியம் சொல்றீங்க டாக்டர், ஏற்றுக்கொள்றோம்.
நானும் வரையிலேண்டா உங்களுக்கு வாழ்க்கை நம்பிக்கையே இருக்காது. ஓ ஓ
ஓகே. இப்ப நீங்கள் உங்களை மாதிரி ஒரு ஆரோக்கியமான ஆட்கள் இப்படி வந்துறங்கினபடியே தானே இன்றைக்கு எங்களுக்கு தேசியம் இல்லாம தேசிய கட்சிகளுக்கு இடம் இல்லாம போனது.
தேசிய கட்சி சொல்றீங்க?
தேசிய கட்சின்னா நான் வளமையா எங்கட உணர்வுபூர்வமா நாங்கள் வீட்டுக்கு வாக்களிச்சாங்க, சைக்கிளுக்கு வாக்களிச்சாங்க.
அப்ப வீட்டுக்கு வாக்களிக்காம வேற ஒன்றுக்கு வாக்களிக்கலாமே. அப்ப தேசியம் கேட்கிறாங்க. நான் முழு தேசியம் தானே காய்ச்சி கொண்டு வந்தேன். அப்ப இயக்கம் தானே சொல்லி கொண்டு வந்தேன். அப்ப ஏன் எனக்கு வாக்களிக்கல?
உங்கள்ட்ட கொள்கை புள்ள உங்கள்ட்ட இதுல இல்ல தானே பதியப்படாத
சரி, நான் சொல்றேன் உங்களை மாதிரி ஆரோக்கியமான ஆட்கள்.
அண்ணே, கொள்ளை
கட்சி.
இப்ப நான் நீங்களே தேசிய கட்சிக்கு இறங்கி இருக்கீங்களா?
இல்லாமல் எந்த தேசிய கட்சிக்கு?
இந்த விஷயத்தை நீங்களே தேசிய கட்சிக்கு இறங்காம நீங்க
எந்த சுதந்திரனோட?
சுமந்திரன் மட்டுமா தமிழர்? சுமந்திரன் மட்டுமா கட்சி?
அப்ப சிறியர்னோட
சுமந்திரனை வெளியேற்றுங்க. நீங்க போயிட்டு ஆரோக்கியமான குள்ளுக்கு போயிட்டு அவனை வெளியில கொண்டு வா. நாங்களும் எதிர்க்கிறோம் தான்.
என்ன இருக்கு
நாங்களும் சுமந்திரனுக்கு ஓட் போட்டாங்க, நாங்களும் இன்றைக்கு எதிர்க்கிறோம் தான்.
என்ன தெரியா? எனக்கு எந்த நாலேஜ் அவ்வளவுதான் அனுப்பு. எந்த நாலேஜை பொறுத்த வரைக்கும் யாழ்ப்பாணத்துல சரியான கவலையான டிசிஷன் உண்டு. ரிசல்ட் வந்து
ஓகே, நன்றி.
அதை சொல்றேன்.